எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட ஃபிஃப்டி செவன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனலை உன்னைபற்றியோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். எனக்கே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video இம்பார்ட்டன்ட் பதிவு என்னென்னா non profits. So I mean activism. என்னென்னா நான் ப்ராஃபிட்னா என்னென்னா நாம் ஒரு சர்வீஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்க, மக்களுக்கு ஒரு திட்டத்தை உருவாக்குறாங்க. என்னென்னா சில பேர் வந்து மதிய உணவு திட்டம்ன்றதை கொண்டு வந்திருக்கிறாங்க. உண்மையாக இல்லைங்க? அப்போ அந்த காலத்தில் என்னென்ன கொண்டு வந்தாங்க, ஒரு ஃபுட்டு சாப்பிட பசியை போக்குறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இனி காலகட்டத்தில் ஆசிரமம், முதியோர் இல்லம் இதெல்லாம் தான் வந்து நான் ப்ராஃபிட்ஸ்ன்னு நான் சொல்கிறேன். சோஷியல் சோசியல் சர்வீஸ் பண்ணுறவங்களுக்காக அந்த பதிவு. அவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அவங்க இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். யாருக்கும் இந்த மனப்பான்மை வராதுங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க நல்லா இருக்கணுன்ற பாதையில் தான் இன்றைக்கி போயிட்டுருக்காங்க. ஆனால் மற்றவங்க நல்லா இருக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்கள மாதிரி ஆட்களால் தான் அப்பப்போ கொஞ்சம் மழை பெய்யுது, அப்பப்போ கொஞ்சம் மழை பெய்யுது. உண்மையாக இல்லைங்களா? சோஷியல் சர்வீஸ் நிறைய பேர் பண்ணுறாங்க. தயவு செய்து அவங்கள பண்ண விடுங்க. பேட் கமெண்ட் கொடுக்காதீங்க, அவங்கள டீமோட்டிவேஷன் பண்ணாதீங்க. சில பேர் என்ன பண்ணிட்டா எது பண்ணிட்டா இந்த மாதிரி நக்கல் நையாண்டி கிண்டல் இதெல்லாம் பண்ணாதீங்க. வலிகள்ன்றது அவங்கவுங்க அனுபவிச்சாதான். உங்களுடைய வலிகளை நான் வாங்கிக்க முடியுமா? என்னுடைய வலிகளை நீங்கள் வாங்கிக்க முடியுமா? அவங்கவுங்க வலிகள் அவங்கவுங்க தான் அனுபவிக்கணும். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருங்க ப்ளீஸ். மனதார ஹெல்ப் பண்ணுங்கள், மனதார வாழ்த்துக்கணும். ஒருத்தவங்க நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துக்கணும். அவங்கள பிடிக்கவே பிடிக்காது, ஆனால் இவங்க போயிட்டு இந்த சபையில் நிற்பாங்க, அச்சத்தை போடும் அப்படின்னு என்ன அர்த்தம்? சிரிக்கிறேன்னு நினைக்காதீங்க, சிந்திச்சு பாருங்கள். இப்படி அச்சத்தை போடுறது வந்து நல்லா இருக்கணுன்றது, அதாவது நம்மளுடைய என்ன பண்ணணும், நல்லா இருக்கணுன்றது ஹார்ட்லி இன்வைட்டட்.
நீங்கள் சொல்கிற ஸ்டைல்லே அவன் வந்து உருப்படாமல் போயிடுவான். மனதார வாழ்த்துங்க, சரிங்களா? பிடித்திருந்தால் கலந்துக்குங்க, பிடிக்கலன்னா ஒதுங்கிடுங்க. அவங்கள ப்ளேம் பண்ணாதீங்க, காசிப் புரளி பேசுகிறாதீங்க. புரளி பேசுகிறதுனால நோ யூஸ். நல்லா யோசிச்சு பாருங்கள். வாழ்க்கையில் ரெண்டு விஷயம். ஒன்று என்ன தெரியுமா? வெற்றியை நோக்கி ஓடிட்டுருக்கவன் ஜெயிச்சிருவான், தோல்வி அடைஞ்சவனும் ஜெயிச்சிருவான். இந்த காசி புரளி பேசுகிறவங்க அதே இடத்துல தான் இருப்பாங்க. சிந்திச்சு பாருங்கள், செயல்படுங்க. சீ லேட்டர் காய்ஸ். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒருத்தவங்க கஷ்டத்தில் இருக்காங்கன்னா ஆறுதலாக ரெண்டு வார்த்தை பேசுங்க, நான் இருக்கேன்னு சொல்லுங்கள், அவங்க மேலே வந்துடுவாங்க. சரியா? சீ லேட்டர் காய்ஸ். உங்கள் சுகன்யா. அதை விட்டுட்டு நீங்கள் பண்ணுறதுல ஏன்டா நம்ம இந்த பூமியில் வாழ்கிறோம் அப்படின்னு ஒரு விதையை விதைக்காதீங்க ப்ளீஸ். வாழ்கிறது குறைவான நாட்கள். சீ லேட்டர் காய்ஸ். உங்கள் சுகன்யா.